வணக்கம், இது Kadaikalam. அம்பேத்கார் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக அறிவுச்சுடர் ஏந்தி போராடிய ஒரு விடிவெள்ளியின் சரித்திரம். பாகம் ஒன்று, விடிவெள்ளி முளைத்தது. மகாராஷ்டிராவில் கொங்கன் மாவட்டத்தில் டபோலி எனும் சிறு கிராமம். அதிகாலை பனி விலகாத வயல் வெளிக்கிடையே பாம்பு போல் வளைந்து செல்லும் ஒற்றையடி பாதையில் ஒரு ஜோடி பிஞ்சு கால்கள் தாவி குதித்து ஓடுகின்றன. பின்னாலேயே அவன் தந்தை. அன்றுதான் அந்த சிறுவனுக்கு பள்ளியின் முதல் நாள். அதனாலேயே தந்தை மகன் இருவருக்கும் கரை காணாத உற்சாகம். ஆனால் பள்ளியில் சேர்ந்த அடுத்த நொடியிலேயே அந்த சிறுவனின் உற்சாகம் வடிந்தது. வகுப்பறையை விட்டு வெளியேறியது. காரணம், சக மாணவர்களுடன் சரிசமமாக உட்கார அவனுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அவன் மகர் இனத்தை சேர்ந்தவன் என்பதா காரணம். மீறி அந்த சிறுவன் தொடர்ந்து படிக்க விரும்பினால் வகுப்புக்கு வரும்போது புத்தகப் பையுடன் ஒரு கோணிச் சாக்கையும் கொண்டு வரும்படி வேண்டா வெறுப்பாக உத்தரவிட்டார் ஆசிரியர். அன்று அந்த சிறுவனின் மனதில் ஆயிரம் கேள்விகள். நாம் தீண்டத்தகாதவர்கள், நாம் சார்ந்திருக்கும் இந்து மதம் நம்மை அப்படிதான் மற்றவர்களிடமிருந்து பிரித்து ஒதுக்குகிறது என தன் மகனுக்கு பிற்பாடு விளக்கினார் அவனது தந்தை. அன்று இரவு அந்த சிறுவனின் கன்னங்களில் நீர் வழிந்தது. மறுநாள் ஆசிரியர் மற்றும் இதர மாணவர்களின் பார்வை வாசலை நோக்கி திரும்பியது. அங்கே அந்த சிறுவன் கையில் கோணி சாக்குடன் நின்றிருந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஐம்பது ஆண்டுகளுக்குரிய வளர்ச்சியுடன் இப்போது அந்த சிறுவன் கோட் சூட் அணிந்து மனிதனாக வந்து நின்றான். ஒட்டுமொத்த இந்தியாவே அவனது வருகைக்காக நாடாளுமன்றத்தில் திரும்பி பார்த்தது. இப்போது அவன் கையில் கோணி சாக்கு இல்லை, மாறாக கோப்புகள் இருந்தன. இந்தியாவின் எதிர்காலத்தையே தீர்மானித்த இந்திய அரசியல் சாசன சட்டம் அந்த கோப்பில் இருந்தது. தாழ்த்தப்பட்டவர்களின் மீதான அடிமைத்தன்மையை கல்வி என்னும் வெடிவைத்து தகர்த்த வீரனாகவும், இந்து மதத்தின் ஈராயிரத்தி ஐநூறு வருட மனக்கசடான மனு என்னும் அதர்மத்தை விரட்டியடித்து அறிவு சுரங்கமாக இந்தியாவின் அக விடுதலைக்காக தனது காலத்தை விதையாக்கி போராடிய வெற்றி திருமகனாக வாழ்ந்த தியாகம்தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கார். அம்பேத்கரின் வாழ்க்கை தவிர்க்க முடியாமல் இந்தியாவின் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து தொடங்குகிறது. உலகின் எந்த நாட்டிலும் ஒருவன் தன்னை கீழான குடியில் பிறந்தாலும் வளர்ந்த பிறகு அவன் தன் நிலையை மேம்படுத்திக் கொள்வது அவனது அறிவையும் நடத்தையும் பொறுத்தே அமைகிறது. ஆனால் இந்தியாவில் மட்டும் கருவில் பிறக்கும் போதே அது நிர்மாணிக்கப்பட்டு வாழ்வில் எத்தனை உயர்ந்தாலும் தாழ்ந்தவனாக கருதப்படும் இழி நிலை கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதனால் அவர்களின் உரிமைகள் பிடுங்கப்பட்டன, அறிவு பிடுங்கப்பட்டது, அவர்களுக்கான வாழ்நிலம் பிடுங்கப்பட்டது, ஆடைகள் பிடுங்கப்பட்டன, சுதந்திரமும் பிடுங்கப்பட்டு அடிமைகளாக மாற்றப்பட்டனர். இந்த இழி நிலையிலிருந்து தன்னையும் தனது சமூகத்தையும் விடுவிக்க தோன்றிய விடிவெள்ளியாக டாக்டர் அம்பேத்கார் ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு மத்திய பிரதேசத்தில் மாகு என்னும் சிற்றூரில் பிறந்தார்.
தந்தை ராம்ஜி சக்பால் மகாராஷ்டிரத்தின் கொங்கன் மாவட்டத்தில் சேர்ந்த அம்பவடை என்னும் சிறு கிராமம் அவர்களது பூர்வீகம். ராம்ஜியின் வம்சாவளியினர் மகாராஷ்டிரத்தின் பூர்வ குடிகளான மகர் இனத்தை சேர்ந்தவர்கள். துவக்க காலத்தில் அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே இங்கு வசித்த காரணத்தினால்தான் மகர் ராஷ்டிரம் மகாராஷ்டிரம் என்று பெயர் பெற்றது. அந்த நிலப்பரப்பும் உருவானது. ஓங்குத்தாங்கான மகர்களை அப்போது இந்தியாவை ஆட்சி செய்த கிழக்கிந்திய கம்பெனி தனது படை வீரர்களாக சேர்த்து கொண்டது. அம்பேத்கரின் தந்தை ராம்ஜி சக்பாலும் அந்த படைதனில் சுபேதராக பணிபுரிந்து வந்தார். இதனாலேயே ராம்ஜி சக்பாலுக்கு ஓரளவு வசதி படைத்த குடும்பத்தை சேர்ந்த பீமா என்னும் பெண்ணை திருமணம் செய்து முடிந்தது. ராம்ஜி சக்பாலுக்கு தனது மனைவியின் மேல் கொள்ளை பிரியம். வரிசையாக பிறந்தன பதினான்கு குழந்தைகள். அதில் பதினான்காவதாக பிறந்தது ஒரு ஆண் குழந்தை. குழந்தைக்கு என்ன பெயர் சூட்டுவது என்று யோசித்த ராம்ஜிக்கு சட்டென்று தோன்றியது மகாபாரத பீமனின் உருவம். அடிப்படையில் தீவிர பக்திமான அவர் ஒரு குத்துச்சண்டை பிரியரும் கூட. அதன் காரணமாக தன் மகனுக்கு எவரும் அசைக்க முடியாத வீரனாக வருங்காலத்தில் வளர வேண்டும் என்ற எண்ணத்தில் பீம் என அவனுக்கு பெயர் சூட்டினார். பீமுக்கு இரண்டு வயதான போது சுபேதார் ராம்ஜி சக்பாலின் வழியில் ஒரு திடீர் சோதனை. இனி மகர்களை படைப்பிரிவில் சேர்க்கக்கூடாது என பிரிட்டிஷ் அரசாங்கம் புதிய கட்டுப்பாட்டை விதித்ததால் ராம்ஜியின் வேலை பறிபோனது. மீண்டும் தனது சொந்த ஊரான மகாராஷ்டிரத்தின் டபோலிக்கே குடும்பத்துடன் இடம்பெயர்ந்த ராம்ஜிக்கு அந்த இடம் கசந்தது. காரணம், அங்கு தலைவிரித்தாடிய சாதிய கொடுமை. தீண்டாமை என்னும் பேய் அந்த ஊரையே நோய்க்கூறாக பற்றியிருந்தது. தனது பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று வர முறையான கல்வியை பெறுவதற்கு கூட அங்கிருந்த ஆசிரியர்களும் இதர சாதிகளை சேர்ந்த மக்களும் தடையாக இருப்பதைக் கண்டு ராம்ஜி வேதனை கொண்டார். தன் பிள்ளைகள் தினம் தினம் கோணி சுமந்து பள்ளிக்கு செல்ல வேண்டிய அவமானத்தை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. குழந்தைகளின் பிஞ்சு இதயங்களில் தீண்டாமையின் வேதனை தீண்டிவிடக் கூடாது என உணர்ந்த ராம்ஜி சிறிது காலத்திலே தனது குடும்பத்தை சதரா நகரத்துக்கு மாற்றிக்கொண்டார். சதராவுக்கு அவர்கள் குடிபெயர்ந்ததுமே குடும்பத்தில் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடந்தேறின. ஒன்று, ராம்ஜி சக்பாலின் மனைவி பீமாபாயின் திடீர் மறைவு. ராம்ஜியால் அந்த துக்கத்திலிருந்து அத்தனை சுலபமாக வெளிவர முடியவில்லை. இன்னொன்று அதற்கு ஆறுதலான விஷயம், அது ராம்ஜிக்கு கிடைத்த ஸ்டோர் கீப்பர் வேலை. இனி தனது குழந்தைகளுக்கு கௌரவமான படிப்பை தர முடியும் என்ற நம்பிக்கை வந்தது. அங்கிருந்து பள்ளி ஒன்றில் ஆங்கில வகுப்பில் தனது மகனை சேர்த்தார் ராம்ஜி. என்னதான் இடம் மாறினாலும் சாதி துவேஷம் அங்கும் அதிகமாக இருந்தது. தனது பிள்ளைகளுக்கு இங்கும் அந்த வேதனையின் நிழல் படிந்துவிடக்கூடாது என்று நினைத்தார் ராம்ஜி. அவரது எண்ணத்தை தலைகீழாக மாற்றுவதற்கென்றே அன்று வந்தது ஒரு பெரும் மழை. பாகம் ஒன்று விடிவெள்ளி முளைத்தது முடிந்தது. தொடர்ந்து பல்வேறு பாகங்களை அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.